அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டிக்கு அருகே அமைந்துள்ள திருவதிகை ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தினுடைய முக மண்டபம் திருநீற்று மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இது பதினாறு தூண்கள் கொண்ட ஒரு மண்டபமாகும். இந்த மண்டபத்தின் விதானத்தில் அற்புதமான ஓவியங்கள் உள்ளன. ஆடல் வல்லான், கங்கையை சடையில் மேல் தாங்கும் கங்காதரர் ஓவியம், கலைமகள், கணபதி, முருகன், ஆலமர் கடவுள் முதலிய ஓவியங்கள் உள்ளன. பன்னிரண்டு ராசி கட்டங்களை குறிக்கின்ற ஓவியமும் நம் கண்களை கவர்கிறது. அது மட்டுமல்லாமல் சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல் இருந்து சில காட்சிகளும் இந்த ஓவியத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்த அற்புதமான ஓவியங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அப்பர் பெருமானுடைய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மருள் நீக்கியார் என்கின்ற இயற்பெயர் கொண்ட அப்பர் இளம் வயதில் சமண மத கொள்கையால் ஈர்க்கப்பட்டு சமணராக மாறி திருப்பாதிரிப்புலியூரில் உள்ள சமண மடத்தின் தலைவராக தர்மசேனர் என்ற பெயரில் திகழ்ந்தார் என்றும், அவர் மீண்டும் தாய் மதத்திற்கு திரும்ப வேண்டும் என்று இங்குள்ள வீரட்டானேஸ்வரரை தினம் தினம் அவருடைய தமக்கையார் திலகவதியார் வணங்கி உழவாரப்பணி செய்து வந்தார் என்றும், அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க தர்மசேனருக்கு சூளை நோய் தந்தார் என்றும், அதை சமணர்களால் குணப்படுத்த முடியவில்லை என்பதனால் அவர் இந்த வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள திலகவதியாரை சந்திக்க வந்தார் என்றும், அப்பொழுது திலகவதியார் இறைவனை வேண்டி அவருக்கு திருநீர் அளித்தார் என்றும், உடனே அவருக்கு சூளை நோய் தீர்ந்தது என்றும், இவ்விடத்தில்தான் கூற்றாயினவாறு என்கின்ற முதல் தேவார பாடலை திருநாவுக்கரசர் பாடினார் என்றும் நம்பப்படுகிறது. திருநீற்றின் பெருமையையும் திலகவதியாருடைய தியாகத்தையும் நினைவுபடுத்தும் வகையில் இந்த திருநீற்று மண்டபம் அமைந்துள்ளதாக கருதுகிறார்கள். ஆக அப்பர் சுவாமிகளால் தேவார பாடல் பாடல் பெற்ற முதல் ஸ்தலம் மட்டுமல்லாமல் தேர் திருவிழா மற்றும் தேர்களின் வடிவமைப்பு இந்த ஊரிலிருந்தே தொடங்கியது என்றும் கூறுகிறார்கள். அதற்கு சாட்சியாக இந்த கோயிலுடைய அமைப்பே ஒரு மிகப்பெரிய தேரை போல காட்சியளிக்கும். காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் ஆலயத்தில் உள்ளது போலவே இந்த கோயிலுடைய ஒவ்வொரு பகுதியிலும் அற்புதமான சிற்பங்களை கண்டு நீங்கள் வியக்கலாம். உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட வேண்டிய ஆலயம் இது.